Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியர்கள் கேளிக்கைகளுக்காக செலவழிக்கும் தொகை அதிகமாயிட்டே வருது. தங்கள் வருமானத்தில் பெரும்பகுதியை வந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு வீணாக ஒரு அளவுக்கு மீறி செலவழிக்கிறார்கள் என்று தான் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கேளிக்கைங்கிறது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ திருமணம், அது போக ஒரு காது குத்து, இந்த மாதிரிலாம் பண் சின்ன சின்ன வீட்டு விசேஷங்கள் நடத்துகிறோம் இல்லையா, இந்த மாதிரி விசேஷங்களே வந்துட்டு இப்போ பெரிய அளவில் செலவழிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாக வேண்டியிருக்குது. குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னென்னா, போல செய்தல்பாங்க. அதாவது பெற்றோரை பார்த்து அவர்களை போல செய்வது, சுற்றி இருப்பவர்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதை போலவே செய்கிறது. இந்த பழக்கம் வந்து குழந்தைகள்கிட்ட இருக்கும். நம்ம வந்து அங்கு சொல்லு அங்கு சொல்லுன்னு சொன்னோன்னா அது அங்கு சொல்லும். அதே மாதிரி இந்த முகத்தை மூடிட்டு விட்டாச் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தோன்னா அதையும் வந்து செய்யும். இந்த மாதிரி வந்து குழந்தைகள்கிட்ட பழக்கம் இருக்கும்பாங்க. அதே பழக்கம் தாங்க இப்போ பெரியவர்கள்ட்ட நம்மிடமும் இருக்கிறது. என்னென்னு பார்த்தோன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டு என்ன செலவழிக்கிறான், என்ன மாதிரி பண்ணுறானோ அதே மாதிரி பண்ணுறது. நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம உறவினர்கள், அவங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செலவழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நிதி நிலைமைக்கு அவங்க பிரம்மாண்டமாக செலவழிப்பாங்க. ஆனால் அதோடு நம்மளும் வந்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நம்ம மட்டும் அதுக்கு குறையா, நம்மளும் அதே மாதிரி செய்வோம், நமக்கு மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க செய்கிறத பார்த்து பார்த்து செய்கிறது. பார்த்தோன்னா இப்போ ஒரு ஒரு இருபது ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் முன்னாடிலாம் பார்த்தோன்னா, பிறந்தநாள் விழாக்கள்ங்கிறது வெறுமனே அந்த வீட்டுக்குள்ளே வச்சு ஏதோ கேக் வெட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுக்குள்ளே மட்டுமே வந்துட்டு அது கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருந்த ஒரு பழக்கம், ஒரு புது ட்ரெஸ் மட்டும் எடுத்து போட்டு பண்ண பழக்கம் வந்துட்டு இப்போ வந்து ஒரு திருமண மண்டபத்தை பிடித்து அனைவரையும் அழைத்து கொண்டாடக்கூடிய மாதிரி ஒரு கூடுதல் செலவினமான ஒரு இதாகிடுது. இது பார்த்தோம்னா இது வந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்து நம்மளும் அப்படி பண்ணால் தான் நம்ம குழந்தை மேலே வந்து நம்ம பாசத்தோடு இருக்கோங்கிறது உறுதியாகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு நமக்குள்ளே வந்துடுது. அதனால தான் அப்படி பண்ணுறோம். அதே மாதிரி திருமண விழாக்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாள் நிகழ்ச்சியாக இருந்துச்சு, அல்லது ஒரு நிச்சயதார்த்தம் அப்புறம் திருமணம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த நாள் நிகழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா அது மூணு நாள் நிகழ்ச்சி, நாலு நாள் நிகழ்ச்சின்ட்டு இந்த வடநாட்டில் பண்ணுற அதே கலாச்சாரத்தை நம்மளும் பண்ணலாமேன்ட்டு சில பணக்காரர்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட நிதி நிலவரம் இருக்குது, நிதி ஆதாரம் இருக்குது, வருமானம் இருக்குது, அதனால் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம பொண்ணுக்கும் பண்ணணும், நம்ம பையனுக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளிடுறாங்க. அல்லது அந்த சம்பந்தா சைட்லேருந்து அவங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் எங்களுக்கு பண்ணால் தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்படுறாங்க. அதனாலே வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் வந்துட்டு ஒரு திருமணம் முடித்ததுமே வந்து பெரிய கடனாளி ஆகிட்டு அந்த கடனை அடைக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. இதைத்தான் அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. இந்தியர்கள் வந்துட்டு இப்போ வந்து நிறைய கடன் வாங்குறாங்க. அதில் வந்து பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க. அரசாங்கத்தின் சைட்லேருந்து நிறையா காரணங்கள் இருக்குது. பொருளாதார மந்த நிலை இருக்குது, விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியாத அளவு இருக்குது. நமக்கே தெரியும் தங்கத்தோட விலை வந்துட்டு அது பாட்டு இஷ்டத்துக்கு ஏறிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சூழலில் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த போல செய்தல் பழக்கம், பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து சொல்கிறது, உறவினர்களை பார்த்து செய்கிறேன்ட்டு நம்ம திருமணம் உள்ளிட்ட திருமணம், பிறந்தநாள் விழா, இப்படி ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் வந்து நம்ம வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் கிராண்டாக பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பழக்கத்துக்கு நாம் மாறிட்டு வர்றது வந்துட்டு நம்மளோட வருமானத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி கேளிக்கைகளுக்கே செலவழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி விட்டு நமக்கான சேமிப்பு கிடையாது, முதலீடு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கலை கொண்டு வந்துடுது. என்றைக்குமே நமக்கு வந்து சேமிப்புங்கிறது கட்டாயம் இருக்கணுங்க. நம்ம சேமிப்பிலிருந்து தான் நம்மளோட செலவுகள் இருக்கணும். நம்ம கேளிக்கைக்கான செலவுன்னு இருந்தாலும் அது வந்துட்டு சேமிப்பிலிருந்து செலவழிப்பதாக தான் இருக்கணும். கடன் வாங்கி செலவழிப்பதுங்கிறது நம்ம கடனை வந்து அடைக்கக்கூடிய அளவில் நம்ம வருமானம் இருக்குதான்னு பார்த்து அதற்கேற்றபடி தான் நம்ம கடன் வாங்கணும். இது எல்லாமே வந்துட்டு இந்த கேளிக்கை அதிகமாக செலவழிக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி சிக்கல்லாம் வருதுங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த ஆய்வறிக்கையில் வந்து நான் அந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால் வந்துட்டு நம்ம வருமானம் என்ன, வருமானத்துக்கு தக்க நம்ம ஒரு செலவை வந்துட்டு திட்டமிட்டு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தேவையற்ற கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து அது அதனால் வந்து பெரிய மன உளைச்சல்கள் எல்லா குடும்பங்களையும் நடக்குது, நிறைய விவாகரத்துகளே அதனால் நடக்குதுங்கிறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து கேளிக்கைகளுக்கு செலவழிக்கிறதுங்கிறத விட்டு நம்ம சந்தோஷத்துக்காக செலவழிக்கிறதுங்கிறது அதுவே நம்மளோட சந்தோஷத்துக்கு கேடாக அமைந்து விடக்கூடாது என்பதை சொல்லி முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.